தமிழகத்தில் வந்து இந்த நான்காண்டுகளில் சிந்தட்டிக் ட்ரக் இதுவுடைய அந்த பயன்பாடு அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதினஞ்சு வயசு பையன், ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட கூட கஞ்சா பழக்கம் இருக்குதுன்ற லெவலுக்கு இன்றைக்கு மாறி இருக்குது. கடந்த ஐந்தாண்டு காலத்தில் கூட இந்த அளவுக்கு இருந்துச்சானா இல்லைன்னு தான் சொல்லலாம். அதிமுக ஐடி விங்க வந்து திமுக ஐடி விங்க அளவுக்கு அஃபென்ஸ் மோடுக்கு மாறலை, டிஃபென்ஸ்லேயே தான் இருக்காங்க. பெரிய பலகீனமாக இருக்கிறது திமுக. ஆனால் அதை மறைச்சிக்கிட்டு அவங்க பெரிய படம் காட்டிகிட்டு இருக்காங்க. திருமாவளவன் நேற்று கூட பேசுகிறார், எட்டு சீட்டு ஆறு சீட்டுக்கு தான் இவங்க தகுதின்னு எங்களை முடக்கிற வேலை பண்ணாதீங்கன்றார். யாரை சொல்கிறாரு? ஏடிஎம்கே சொல்கிறாரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு போதை ஒழிப்பு நாள். இதை முன்னிட்டு அதிமுக ட்ரக் மாஃபியா கழகம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் போதைப் பொருட்களுடைய பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கு. நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், நிறைய கிரைம் பீட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஆட்சிக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் இந்த ட்ரக் கலாச்சாரம் ரொம்பவே அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
ட்ரக் கலாச்சாரம் அப்படின்றது போதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழகத்தில் வந்து இந்த நான்காண்டுகளில் சிந்தட்டிக் ட்ரக் இதுவுடைய அந்த பயன்பாடு அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போதை அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு எண்பதுகள் தொண்ணூறுகளில் சரக்கு, சாராயம், அதுக்கப்புறம் ஆங்கில இது விஸ்கி, பிராண்டி இந்த மாதிரி வர ஆரம்பிச்சது. மது மது தான் பிரதானமான இது. அதுக்கு முன்னாடிலாம் கல் இந்த மாதிரி விஷயங்கள் தான். கல் கடையும் சாராய கடையும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் திறந்தாங்க. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில மருந்துகள் இந்த பிராந்தி, விஸ்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பீரியடில் இந்த டாஸ்மார்க் அப்படின்னு அரசு நிறுவனமாக மாற்றப்பட்டது. டாஸ்மார்க் எப்பொழுது ஒரு இது மாற்றப்பட்டதோ அதுக்கு தெருவுக்கு தெரு திறக்க ஆரம்பித்தாங்க. அதனுடைய விளைவு குடிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து இன்றைக்கி அந்த பர்சன்டேஜ் தான் அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் ஒரு வீட்டில் நாலு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒரு ஒருத்தர் குடித்தா பெரிய விஷயம். இன்றைக்கி அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் குடிக்காமல் இருந்தால் பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒருத்தர் தான் குடிக்காமல் இருக்காருன்ற மாதிரி மாறிப்போச்சு. அப்போ மது அப்படின்றது நம்மளை வந்து நோக்கி நகர ஆரம்பித்தது. அதற்கு பிறகு இந்த கஞ்சா பயன்பாடுன்றது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். சிகரெட்டு பிடிக்கிறவங்க, இந்த படித்தவர்கள் படித்தவர்கள் மத்தியில் இருக்கும், தன்னை பெரிய அறிவாளிகளாக நினைத்து கொள்பவர்கள், இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கஞ்சா பழக்கம் இருக்கும். கேட்டால் நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், படிக்கிறோம் அதனால் அப்படின்ற மாதிரி இருந்தது. எளிய மக்கள்கிட்ட கஞ்சா புகைக்கிற பழக்கம் இருந்தது. சிலர் இந்த வேறு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்கலாம் இருந்தது. மத்திய தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், மாணவர்கள், இவர்கள் மத்தியிலலாம் பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இது போகிற போக்கில் அதிகரித்து இன்றைக்கி கஞ்சா புழக்கம் என்பது தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய, அதாவது பதினஞ்சு வயசு பையன், ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட கூட கஞ்சா பழக்கம் இருக்குதுன்ற லெவலுக்கு இன்றைக்கு மாறி இருக்குது. கடந்த ஐந்தாண்டு காலத்தில் கூட இந்த அளவுக்கு இருந்துச்சானா இல்லைன்னு தான் சொல்லலாம். கஞ்சா சாக்லேட்டு ஸ்கூல் பக்கத்தில் விற்கிறது, மாணவர்களை இதற்கு திட்டமிட்டு அடிமையாக்குறது. ஏன்னா அவங்களுக்கு கன்சியூமர் அதிகம் வேணும், அந்த போக்கு, இது எல்லாமே சேர்ந்து இப்போது அது ஒரு பக்கம் மாறிக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த கஞ்சா புகைப்பதுன்றது வந்து எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் அப்படின்னா, மது போதையில் இருக்கணும்னா கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவனை பார்த்தாலே தெரியும், ஸ்மெல்லு வரும், அவனுடைய ஆட்டிடியூடு தெரியும். கஞ்சா புகைக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. நம்ம அந்த புகைக்கிற நேரம் தான் அந்த ஸ்மெல்லு தெரியுமே தவிர மற்றபடி அவன் புகைச்சிட்டு வந்து உக்காந்தானா அவங்களுக்கு கஞ்சா அடிச்சுட்டு உக்காந்துருக்கான்னு தெரியாது. ஆனால் கஞ்சா கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஒரு வெறியோடு ஒருத்தனை அடிக்கணும் இல்லை ஏதாவது ஒரு இதோடு இருக்கீங்கன்னா உங்களை அந்த மைண்டே தூண்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு இது இருக்கும். உடல் ரீதியாகவும் அவர்கள் அடி தாங்கிறது மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ கஞ்சா புகைச்சிக்கிட்டு வந்து தாக்குதலில் ஈடுபடுறது, இல்லாட்டி கொடூரமாக தாக்குறது, அந்த அந்த இது ஒரு சாதாரண மைண்ட் இருக்காது. அப்போ ஒருத்தர் அடித்தா ரத்தம் வந்து தெரித்து கொடூரமாக கொலை செய்கிற அளவு கூட போகிறதுக்கு அடிப்படை காரணமாக அமையிறது இந்த கஞ்சா அப்படின்றது. சேம் இதே தான் இந்த சிந்தட்டிக் ட்ரக்குகளும். சிந்தட்டிக் ட்ரக்குனா என்ன? இந்த மெத்தபட்டைன், கொக்கைன், ஹெராயின் இதெல்லாம். மெத்துன்றது இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாக கிடைக்குதுன்றது.
கிடைக்குது.
இன்னொரு வகை என்னென்னா, கடந்த ஆட்சிக்கும் இங்கேயும் வித்தியாசம் என்னென்னா, இந்த அந்த ஆட்சியில் தான் இந்த பாரு பப்புலாம் கலாச்சாரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே உருவாக ஆரம்பிக்குது. இது படிப்படியாக வளர்ந்து மேல்தட்டு வர்க்க இளைஞர்கள், பெரிய பணக்காரர்கள் வீட்டு பசங்க, பெரிய அதிகாரிகள் வீட்டு பசங்க, அரசியல்வாதி வீட்டு பசங்க, இந்த மாதிரிலாம் ஆக்கிரமிச்சுட்டு இருந்த அந்த பப்பு பாரு இதெல்லாம் இன்றைக்கி மிடில் கிளாஸு மாணவர்கள் எல்லாருமே போகிற ஒரு இதுவாக மாற்றப்பட்டு விட்டது. அதிக அளவில் பப்புகள், பார்கள் அது இந்த ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். பார் டைமு பார்த்தீங்கன்னா பப்புகள் பார்கள் டைமு இரவு பதினோரு மணின்னா அதை தாண்டி நள்ளிரவு விடிய காலை வரைக்கும் நடக்கிற ஏற்பாடெல்லாம் பார்த்தோம். நள்ளிரவு ஒரு மணிக்கு சண்டை போட்டு உள்ளுக்குள்ளே நடந்தது, அது வழக்கு பதிவானதெல்லாம் பார்த்தோம். அதற்கு பிறகு நடவடிக்கை எடுத்து பதினோரு மணி தான் மூடணுன்ற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. இது அடிக்கடி மீறப்படுகிறது. அப்பப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்குது. லோக்கல் காவல்துறையினர் போய் மூட சொன்னால் மூட முடியாத அளவுக்குலாம் கூட செல்வாக்கு மிக்கவர்களாக அங்கே வர்றவங்க பெரிய செல்வாக்கு உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்போ பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த மாதிரிலாம் மீறி தான் காவல்துறைக்கும் அந்த லோக்கல் காவல்துறைக்கும் ஒரு சிரமம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுடைய நடமாட்டம். பார்களில் பப்புகளில் குட்கா அப்படின்ற அந்த ஒரு அந்த போதை இதுதான், அதுவும் இந்த கஞ்சா இது மாதிரி அது அப்புறம் மெத்து, இது இந்த அப்புறம் நள்ளிரவு பார்ட்டிகள், திரைத்துறையினர் நடத்துகிற பார்ட்டிகள், ஈசிஆரில் நடக்கிற பார்ட்டிகள், இது எல்லாத்துக்குமே இப்போல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக போதைப் பொருள்களை வச்சு தான் பார்ட்டியே. இப்போ ஸ்ரீகாந்த் கைதாகிறாரு, அவர் வாக்குமூலம் கொடுத்ததாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. என்ன, நான் ஒரு பிரசாத்துக்கிட்ட இத்தனை கிராம் வாங்கினேன், அதை வச்சு நான் பார்ட்டி நடத்தினேன்னு. அப்போ ஒரு காலத்தில் பார்ட்டின்றது வந்து மது பார்ட்டியாக இருக்கும். பீரு, பிராந்தி, விஸ்கின்னு எல்லாம் குடிச்சிட்டு போதையில் தள்ளாடிட்டு போவாங்க. அது அவங்கள பாதிக்கும், கொஞ்ச நேரம் இருக்கும், காலையில் சரியாயிடும். ஆனால் இந்த கொக்கைன்னு இதெல்லாம் வந்து வேறு லெவலு. நீங்கள் சும்மா கொஞ்சோண்டு எடுத்தாலே அது உங்களை வந்து ஒரு முரட்டுத்தனமான தன்னிலை இழந்த ஒரு நபராக மாற்றிடும். அந்த நேரத்தில் என்ன வேணால் நடக்கும். சின்ன தகராறு கூட பெரிய அடிதடியாக கொலையில் போய் முடிகிற அளவுக்கு மாறும். ரெண்டாவது, அதற்கான செலவு வந்து சாதாரண மக்கள் அது செலவு கொடுத்து வாங்க முடியாது. அப்போ இது மேல்தட்டு வர்க்கத்துக்கு மட்டுமே அப்படின்ற மாதிரி இந்த கொக்கைன் இதெல்லாம். அதற்கு கீழே இருக்கிறவங்க இப்போ அந்த பிரதீப்ன்றவர் மாட்டியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் இருந்தேன்றாரு. அங்கே வந்து உங்களுக்கு என்ன தான் சம்பளம்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட வச்சுக்கோங்க. அது இவர் பயன்படுத்துகிற அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர்கள் இவர்களுக்கான தேவை இருக்குது, செலவு அதுக்காக இருக்குது. அப்போ செலவு பண்ண அளிக்க பணம் இல்லை, ஆனால் போதை மருந்து தேவை அப்படின்றப்போ இது போன்ற பெரிய மனிதர்களுக்கு அவர்கள் போய் வாங்குகின்றதை விட இவர்கள் கூடவே இருக்கிறதுனால இவர்கள் ரீட்டைலராக மாறும்போது இவர்களுக்கு ஈஸியாக இருக்குது. அப்போ இவங்க மொத்த விற்பனையாளர்கிட்ட அந்த ஆப்பிரிக்கன் ஒருத்தன்ட்ட சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் கொக்கைன்னு ஹெராயினோ மெத்தோ வாங்கிட்டு வந்து இங்கே லாபம் வச்சு விற்கிறாங்க. அந்த லாப பணம் இவர்கள் போதை அடிக்கிறதுக்கும் இவர்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கும் உதவுது. போக போக கன்சியூமர் அதிகமாக அதிகமாக இவர்களுடைய லெவலும் வேறு லெவல் போகும். இது பெரிய நெட்வொர்க்காக மாறி நடந்துக்கிட்டு இருக்குதுன்றதான் இது. இது ஏதோ ஒரு பிரதீப் மாட்டினார் இதோட முடிந்து போகிற விஷயம் இல்லை. இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு கூட இது நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இதை தடுக்க வேண்டியது இங்கே இருக்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. முன்ன என்சிபி தனியாக இருந்தது, மதுவிலக்கு அமல் பிரிவு என்இடபிள்யூ தனியாக இருந்தது. இது வந்து இன்றைக்கி ஒன்றாக்கி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் jaffer sadiq விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சூடோ எபிட்ரின் மெத்துக்கான அந்த இதுவே அவர் வெளியில் அனுப்புகிற தயாரித்து வெளியில் அனுப்புகிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் அவர் சிக்கினதெல்லாம் பார்த்தோம். அப்போ அந்த அளவுக்கு இங்கே ஃபேக்ட்ரி வச்சு பண்ணுற அளவுக்குலாம் இருக்குன்னா எந்த அளவுக்கு இங்கே என்ஐ என்ஐபி அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு செயல்படுதுன்னு கேட்டால் இவங்க சொல்கிற பதில் அது வந்து என்சிபியுடைய வேலை, மத்திய அரசுடைய வேலை.
மத்திய அரசினுடைய
ஏன் ஒவ்வொரு நாட்டிலையும் ரெண்டு விதமான இது இருக்குது. உங்கள்கிட்ட சி சிபிசி எஸ்பிசிஐடி இருக்க மாதிரி அவங்கள்ட்ட ஐபி இருக்குது. உங்கள்கிட்ட உளவுத்துறை மற்ற இன்டர்னல் செக்யூரிட்டி இருக்க மாதிரி அவங்கள்ட்ட என்ஐஏ மற்ற விஷயம் இருக்குது. நீங்களும் அவங்களும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ண ஆகணும் எல்லா விஷயத்துக்குமே.
உங்களுடைய என்சிபி, பழைய என்சிபி இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டு போதைப்பொருள் நடமாட்டத்தை மது விலக்கு மட்டும் இல்லை, மது மட்டும் இல்லை, இதையும் கண்டுபிடிக்கிற வேலை பண்ணணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன, இவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக அரசியலோட த சம்மந்தப்படுத்தியிருக்கும் பொழுது காவல்துறையும் மற்றவர்களும் அவர்கிட்ட போகிறதுக்கு அஞ்சுற நிலைமை வருது. இல்லாட்டி எங்கேயோ ஒரு வகையில் கைகோத்துக்கிற நிலைமை வருது. இது நாளாக நாளாக என்ன ஆகும், எல்லாருக்கும் தைரியம் வருது. பிஸ்னஸில் என்ன அரசியல் ரீதியாக முன்ன இருந்தவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இது பண்ணுவாங்க, மிரட்டி இடத்த வாங்குறது, கல் குவாரி எடுக்கிறது, மணல் குவாரி, இது அதெல்லாம் கூட இது பெரிய அளவில் இது கிடையாது, சின்னதாக சாதாரணமாக இருக்கலாம், வெளியே தெரியாது. இந்த பிரசாத்லாம் அப்படி தானே, என்ன வெளியில் தெரிஞ்சது? மாட்டினா வரைக்கும் மாட்டாத வரைக்கும் பெரிய ஆட்கள், மாட்டினா பிறகு தெரியுது. இதில் வர்ற வருமானத்தை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு தான் எவ்வளோ வருமானம் வருது. இதுதான் பிரச்சனை. அதனால் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், நீங்கள் ஏடிஎம்கேயில் இருந்தார் அவர், ஐடி விங்கில் இருந்தார், ரைட்டு, அவர் தமிழ்நாட்டில் தானே இருந்தார். நீங்கள் ஆள்கிற மாநிலத்தில் உங்கள் சட்டம் ஒழுங்கு கீழே தானே அவர் இந்த வியாபாரத்தை பண்ணியிருந்தார். என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இந்த கேள்வி வருதுல்ல. ஒரு சண்டை, சண்டைக்கு அப்புறம் அந்த இது, அதுக்கப்புறம் பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அந்த விசாரணையில் ஒவ்வொன்றா வெளியில் வருது. அப்போ இவ்வளோ நாளாக அவர் துணிஞ்சு நல்லா தானே பண்ணியிருந்தார். அவர் பண்ணது மட்டும் இல்லை, கோ பார்ட்னராக அந்த பிரதீப்ன்றவர் தானே பண்ணியிருந்தார். இந்த மாதிரி எத்தனை பிரதீப்புகள் இன்றைக்கும் சப்ளையர்களாக இருக்கிறாங்க அப்படின்றது இருக்குல்ல. பார்கள் பப்புகளில் சர்ப்ரைஸ்டு சர்ப்ரைஸ் செக்கிங் பண்ணுறதுக்கு யார் தடுக்கிறா? அப்போ இதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது? எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் கடந்த ஆண்டுகளில்? சர்ப்ரைஸ் விசிட் பண்ணி எவ்வளோ பார்களில் இதெல்லாம் எடுத்திருக்கோம், இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, இத்தனை ரீட்டைலர்கள் கைது செய்யப்பட்டாங்க, இந்த ரீட்டைலரை வச்சு இவரை பிடிச்சோம், இந்த மாதிரி எங்கேயுமே இல்லையே. அதனால் இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் கடுமையாக இதை எடுக்கலைன்னா வருங்கால தலைமுறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல். பதினைந்து வயது குழந்தைகள் மது போதை போதைப்பொருள் கலாச்சாரத்தில் சிக்கிக்கிட்டு சிறார் குற்றங்கள் அதிகரிக்கிறது அப்படின்னு நம்ம யாரும் சொல்ல, அவங்க கூட்டணியில் இருக்கிற வைகோ சொல்கிறார். மதுக்கடைகளை மூட வேண்டும், அது வந்து டாஸ்மாக்கு வந்து ஐநூறு ஐநூறு கடைகளில் மு பூர்ண மதுவில் கொண்டு வரதுக்கான ஏற்பாடை நீங்கள் செய்யணும், செய்யலை அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். கூட இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மது கடைகளை மூடணும், போதை மருந்துக்கு எதிராக இது பண்ணணும்னு அவர்கள் தனியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இடதுசாரிகளும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன வாய் மூடி மௌனமாக இருக்காங்க. அப்போ எல்லா குற்றத்துக்கும் அடிப்படையாக அமைவது போதை. குடும்ப வன்முறை அதிகமாக பெருகிவிட்டது, பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கிறது. இந்த ரெண்டுக்குமே அடிப்படையாக அமையிறது போதை. குடும்ப வன்முறைனா நீங்கள் சும்மாலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. நீங்கள் குடும்பத்துக்கு உழைச்சி வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம இருந்தால் செலவு பாதிக்கும், வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, வீட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ணுவாங்க, ஏதாவது மளிகை கடையில் வாங்கியிருந்தால் கடன் கேட்டு போனால் திட்டுவாங்க, பக்கத்து பக்கத்தில் கடன் வாங்கியிருந்தால் அவங்க கேட்பாங்க. இது எல்லாத்தையும் இல்லத்தரசிகள் சந்திக்கணும். அப்போ அவங்க பசங்க படிப்பு மற்ற செலவுகள்லாம் இருக்கும். அப்போ உழைச்சிட்டு வரவர் எல்லா காசையும் கொண்டு போய் போதையில் விட்டுருந்தாருன்னா கேட்க தான் செய்வாங்க. அப்போ அந்த இயலாமை, நம்ம பசங்களுக்கு பண்ண முடியல, வாடகை தர முடியல, எல்லாத்துக்கும் காரணம் மது பழக்கம் தான், இல்லை போதை பழக்கம் தான்ற கோபம் பொண்டாட்டி மேலே திரும்பும். ஒரு கட்டத்தில் அவர் திருடி இதை ஈடுகட்ட பார்ப்பார், இல்லை முறைகேடாக எதாவது பண்ணி பார்ப்பார். இல்லையா சும்மா என்ன கத்திட்டு இருக்கேன்னு பொண்டாட்டி பிள்ளைங்களை போட்டு அடிப்பார். அதில் பொண்டாட்டி பிள்ளைங்க கொலையாகும், செத்து போயிடும். இல்லை இவர் வெளியில் திருடி மாட்டிக்குவார், குடும்பம் நடுத்தரில் நிற்கும், இல்லை குடும்பத்துடைய பாதையே மாறி போயிடும். இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக அமையிறது என்ன? அப்போ இது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே போதையின் பாதையில் போகாதீர்கள்னு ஒரு வா வீடியோ போட்டால் போயிடுமா? டாஸ்மாக் கடை மூடணும்ல. ஜெயலலிதா கூட ஐநூறு கடை ஐநூறு கடைன்னு மூடினாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள்?
ஓகே சார், நீங்கள் jaffer sadiq பற்றி சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி திமுகவை பின்புலமாக கொண்ட நிறைய பேர் இந்த மாதிரியான போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருக்காங்க. ஊராட்சி மன்ற தலைவர்லேருந்து மாவட்ட செயலாளர் வரைக்குமே இதுக்கு அந்த பின்புலம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ திமுக அரசு இவங்க மேலே நடவடிக்கை எடுக்காதது எல்லாருக்குமே ஒரு மெத்தன போக்காயிருதா சார்?
அதிகபட்சம் கட்சி விட்டு நிற்கிறேன்னு வாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து அவங்க கட்சியில் சேர்த்துக்கிறது கூட தெரியாது. ராமநாதபுரத்தெல்லாம் பார்க்கலையா? விழிஞ்சல்லெல்லாம் மாட்டினார் ஒருத்தர். அது பல குற்றச்சாட்டுகள் ராமநாதபுரத்தில் இன்றைக்கும் இருக்குது. போதைப் பொருள் இது வேணுமனே jaffer sadiq கூட மட்டும் நின்று போச்சா? அது மற்ற யாருக்குமே இப்போ நீங்கள் போதைப் பொருள் இது பண்ணுறீங்க, உங்களோட நான் பழகுறேன், நானும் தானே அதில் பணம் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்ப்பேன். அப்போ அது ஏன் jaffer sadiq நின்று போச்சு? மற்றவர்கள்ட்ட ஏன் பரவாயில்ல? ஏன் யாரும் இது பண்ணல? பயம். நடவடிக்கை எடுத்தால் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணும், அது இதுன்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த அதாவது யார் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வரணும், அவ்வளோதான். இந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை சூழ்ந்துட்டு இருக்கிற பெரிய இதாக இருக்குது. டாஸ்மார்க்குக்கு டார்கெட் இவ்வளோ விற்றே ஆகணும் அப்படின்னு. இது யார் குடியை கெடுக்கும்? நமக்கு ஓட்டு போடுற மக்களுடைய குடியை தானே கெடுக்கும். ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணாவது தலைமுறையும் இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அவர்கள் வேலை நாற்பது வயதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாதவர்களாக முடங்கி போனதுனால தானே வட இந்திய தொழிலாளிகள் வந்து இன்றைக்கி அந்த இடத்துலலாம் உட்காந்துருக்கான். நீங்கள் வேலை செய்கிறீங்க, மது பழக்கமும் இருக்குன்னா நீங்கள் எப்படி வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க? இன்னொன்று, அந்த காசை வீட்டுக்குள்ளேயும் கொடுக்க மாட்டீங்க, கடன் வாங்குவீங்க, வேலைக்கு ஒழுங்காக வரமாட்டீங்க. அப்போ அந்த முதலாளி இயற்கையாகவே அவனுக்கு வேலை ஆகணும். அப்போ எந்த வேலையும் பண்ணும், எந்த வேலை கொடுத்தாலும் செய்வான். பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வான், ஒழுங்காக வேலைக்கு வருவான். ஏன்னா இங்கேயே அவன் கிடக்குறான், லீவும் போட மாட்டான். அஞ்சு மணினா நாலரை மணிக்கே பொட்டி தூக்குற ஆள் கிடையாது. ஏழு மணி வரையும் கூட வேலை செஞ்சுட்டு போவான். இப்படிப்பட்ட ஆள் தான் தேவைன்னு தானே வைப்பாங்க. அப்புறம் வடக்கர்கள் வந்து விட்டார்கள், வந்து விட்டாங்கன்னா ஏன் நம்ம வந்து மது போதை இது இது இதில் மட்டுமா எதிரொலிக்கும்? படிப்பில் எதிரொலிக்கும், அந்த குழந்தைகள் படிப்பில் எதிரொலிக்கும். மாணவர்கள் இந்த பழக்கத்துக்கு ஆளாயிட்டான்னா அவன் எப்படி படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுவான்? ரெண்டாவது, பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையாக மாறுதா இல்லையா? அதிக அளவு குற்றச்செயல்கள் அதிகரிச்சிருக்குது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? போன தடவை பாருங்கள் ஆயிரத்தி ஐநூறு, இந்த தடவை பாருங்கள் ஆயிரத்தி அறநூறு, நூறு தான் அதிகரிச்சிருக்குது. இல்லாட்டி போன தடவை பாருங்கள் ஆயிரத்தி எட்நூறு, இந்த தடவை பாருங்கள் ஆயிரத்தி எழுநூறு, நூறு குறைச்சிட்டோம். இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர நீங்கள் இதே வேறு எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக ஒரு இளைய தலைமுறை முழுவதுமாக பாதிக்கிறதை பற்றி கவலையே படல. எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா இது எப்படி இந்த என்ன ஆகும், அடுத்தடுத்த தலைமுறைகள் என்ன ஆகும்? இதுதான் இப்போ இன்றைக்கி இருக்கிற பெரிய கேள்வியே. மது பழக்கம் இல்லாத ஆளே இல்லைன்ற லெவலுக்கு தமிழகம் மாறிட்டு போகுது.
பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிறது வந்து திமுகவினுடைய ஐடி வந்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்றாங்க. அதை எல்லா கட்டத்துக்கும் கொண்டு போறாங்க, டிவி நியூஸ்லாம் வருது. ஆனா இதே வந்து ஒரு திமுக காரர் இருந்தாங்க அப்படின்னா அது அதிமுக வந்து அந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அதிமுக மீதும் அந்த IT wing மீதும் வைக்கப்படுது. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க அந்த ட்ரக் மாஃபியா கழகத்தை ஓரளவுக்கு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஐடி விங்க வந்து திமுக ஐடி விங்க அளவுக்கு அஃபென்ஸ் மோடுக்கு மாறலை, டிஃபென்ஸ்லேயே தான் இருக்காங்க. அவங்க ஒன்று அடித்தா அதுக்கு பதில் சொல்கிற லெவலில் தான் இவங்க இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிரசாத்துன்றவன் சின்ன லெவலில் தான் மாட்டுறான் அதிகபட்சமாக. அதுக்கப்புறம் இந்த பிரதீப் நடிகர் நடிகை இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகல. இந்த கிருஷ்ணா கூட நான் ஸ்ரீகாந்த்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணாங்க, நான் பெரும்பாலும் இது கிடையாதுன்றது. இந்த பிரதீப் கொஞ்சம் பேர்ட்ட வாங்கி விற்றுருக்கான், இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. ஆனால் jaffer sadiq எடுத்துங்கன்னா உலக லெவலில் ஏற்றுமதி, அது இங்கேருந்து சூடேபிட்டுன்னு டெல்லியில் மாட்டுறான், இவ்வளோ பெருசு. அதை இவர்கள் எந்த அளவுக்கு பெருசாக கையில் எடுத்து பண்ணாங்கன்னா ஒன்றும் பெருசாக கிடையாது. அப்போது இவர்கள் இந்த பிரதீப்போ சரி பிரசாத்தும் சரி, பிரசாத்துன்றவர் அதிமுகவில் இருக்கார். ஆனால் அவர் இன்னொருத்தர் சொல்கிற வாண்டியான்றவர்லாம் dmk கூட பெரிய அளவில் தொடர்பில் இருக்கார். இவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர்கள் மேல்மட்ட லெவலில் அந்த சண்டை கட்சி சண்டைலாம் கிடையாது. கட்சி சண்டைலாம் கீழே தொண்டர்கள் தான் போட்டுக்குவாங்க. மேல்மட்ட லெவலில் நீங்கள் எல்லா பிஸ்னஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்கும். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா அதிமுக ஐடி விங்கில் அந்த பிரசாத் இருந்தார் என்பதை அதிமுகவிற்கு ஆதரவாக இருக்கிற ஆட்களை வைத்தே அதிமுகவை அடிக்க வைக்கிறார்கள். அதிமுகவுக்குள்ளே இருக்கிற கோஷ்டியை கோஷ்டி அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு எதிராக அவர்கள் ஆதரவாளர்களை வச்சு அடிக்க வைக்கிறாங்க. இது மிக மோசமான ஒரு முன்னுதாரணம். இதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ அதிமுக ஐடி விங்கு செயல்படலை, அதிமுக ஐடி விங்கு நிர்வாகியே இந்த பிரசாத் கூட தொடர்பில் இருக்கார், பிரதீப் கூட தொடர்பில் இருக்காருன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
இப்படி இருக்காரு.
இது எல்லாமே அதிமுகவை பலகீனமாக்கும்ன்றதை அதிமுக தலைமை உணரவில்லை. அப்போ இந்த மாதிரி நபர்களை அதிமுக விட்டு விலக்கி வைக்கிறது, இவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்களில் அவருக்கு அந்த நபருக்கு உதவி பண்ணுகின்ற ஆட்களை கட்சிக்குள்ளே இருந்தால் அவங்களையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணணும், இல்லைன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு தான் போகணும். அதுக்கு அடுத்த கட்டமாக அதிமுக ஐடி விங்கை சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கான வேலையை பண்ணணும். இங்கே அதிமுக ஐடி விங்கில் என்ன பிரச்சனை இருக்குது? அதிமுக ஐடி விங்குடைய தலைவராக, நிர்வாகியாக, செயலாளராக ராஜ் சத்யன் இருக்கிறார்.
ஆமா,
ராஜ் சத்யனுடைய செயல்பாடுகள் அதிமுக ஐடி விங்கு சிறப்பாக செயல்படலை அப்படின்ற விமர்சனம் இருக்கானா? இருக்குது. ஆனாலும் அதற்கு ராஜ் சத்யன் மட்டும்தான் காரணமா அப்படின்ற பார்வையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ராஜ் சத்யன் இப்போ பெண்ணுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெண்ணில் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே மீறாது.
இன்றைக்கி தான் அசைன்மெண்ட்டு, இது அடிங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை எல்லோரும் பாருங்கள் ஒரே மாதிரி அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த அடித்தது மட்டும்தான் மாறுபடுமே தவிர கண்டென்ட் ஒன்று தான் இருக்கும். அப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையே கட்டுப்படுத்துகிற அளவுக்கு பெண் இருக்குன்னா கட்சிக்குள்ளே எப்படி வியாபிச்சிருப்பாங்க பாருங்கள். ஒரு வட்ட செயலாளர் கூட அசைன்மெண்ட் இன்றைக்கி இருக்குது பெண்ணில். எங்களுக்கு இந்த உங்கள் வட்டாரத்தில் எத்தனை தெருக்களில் எத்தனை ஓட்டுகள், திமுக வாக்குகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து டீட்டெயில் அனுப்பணும். எல்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நீ என்னையா சொல்கிறது, எனக்கு இதான் வேலையா, நீ யார், நீ பெண்ணு, எனக்கு தெரியாதா கட்சி எப்படி நடத்தணும்னு, நீ வந்து என்கிட்ட கேட்குற டீட்டெயிலு உனக்கு ஏன் நான் தரணும் அப்படின்னு யாரும் கேட்குறதில்ல. உளுந்து உளுந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, வெறுப்போடையே வேலை செய்கிறாங்க. ஏன்? அதனுடைய ஹெட்டு மருமகன். முடியாதுன்னா நீங்கள் வட்டச்செயலாளராக இருக்க முடியாது, அந்த பயம் இருக்கா?
ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை இருக்கும்.
நடவடிக்கை வரும். அப்போ இந்த ஒரு பயம் இருக்குல்ல, இந்த பயம் அங்கே இருக்கா? இப்போ அதிமுக ஐடி விங்கு, dmk IT wing எடுத்துங்க, டிஆர்பி ராஜா, அந்த டிஆர்பி ராஜா அமைச்சர், ஒரு பெரிய எம்பியுடைய பையன். இப்போ அவர் வந்து dmk நியமிச்சிருக்கு. அவர் அந்த dmk ஐடி விங்கு ப்ளஸ் கூலிப்படைகள், இந்த எல்லாம் கட்சிக்காரன் கிடையாதுல்ல, வேலைக்கு ஆள் எடுத்து கூலிக்காரங்க இருக்காங்கல்ல, இவர்கள் எல்லாத்துக்கும் அசைன்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் செய்ய முடியாது. நீ என்ன சொல்கிறது? நான் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர் சொல்கிறபடி தான் கேட்பேன், எங்கள் அண்ணன் சொல்கிறபடி தான் கேட்பேன்னு பண்ணால் அவங்க இருக்க முடியுமா? இன்னொன்று, அவர்கள் பண்ணுகிற செலவு, அவர்கள் என்னென்ன வகையில் எல்லாரையும் கையில் வச்சு பண்ணுறாங்கன்றது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது வேறு லெவலு. அப்போ இங்கே என்ன இருக்குது? அவர்கள் நூறு சமூக ஊடகங்களை கையில் யூடியூப் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நடத்துகிறீங்க? அவங்க ஒரு நூறு பத்திரிகையாளர்களை கை கையில் வச்சுருக்காங்க. பார்த்தா அவங்க வந்து பத்திரிகையாளர்களாகவே இருப்பாங்க. திமுக பற்றி திட்டினா கோபம் வரும். அவர்கள் நூறு கட்சிக்காரர்கள், வேற்று தோழமை கட்சிகளுடைய ஸ்போக்ஸ் பர்சனை கையில் வச்சுருக்காங்க. இவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்டு, இவங்க கொடுக்குற டீட்டெயில்ஸை அவங்க பேசுவாங்க. இவ்வளோ ஒர்க்கு அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை, ரொம்ப கம்மி. அப்போ இன்னும் அதையும் மீறி அவர் ராஜ் சத்யன், ராஜன் செல்லப்பாவுடைய மகன், ஒரு மாவட்ட செயலாளருடைய மகன், ஒரு முன்னாள் மேயருடைய மகன், அதை தாண்டி அவர் ஒரு கட்டளையிடுறாரு, தமிழ்நாட்டில் இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு எல்லா மாவட்டத்தை ஐடி விங்கும் சொன்னால் நாங்கள் ஏன் ஃபாலோ பண்ணணுன்ற மைண்ட் செட் தான் இருக்குது. ஏன்னா இவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த எப்படி ஒரு ஒன்றுபட்ட ஒரு ஒருமுகப்படுத்த தலைமை மேலே உள்ள பயம் இல்லை. எடப்பாடி கேட்பார், ராஜ் சத்யன் தான் ஐடி விங்குடைய செக்ரட்டரி, அவர் சொன்னால் நம்ம செய்யணும், இல்லாட்டி அது எடப்பாடி வரைக்கும் போகும், நம்ம நடவடிக்கை வரும்ன்ற திமுகவில் இருக்கிற அந்த செட்டப் இங்கே இல்லை. அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் ஆதிக்கம் இருக்குது. அந்தந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் தனக்குன்னு ஐடி விங் வச்சுருக்காங்க. இல்லைன்னா அதிமுக ஐடி விங்கு அவர்களுக்கு கீழே செயல்படுது. அப்போ அவர்கள் அந்த அமைச்சரை, முன்னாள் அமைச்சர்களை ப்ரொமோட் பண்ணுற வேலை, அவர் நிகழ்ச்சிகளை போடுறது, அவர் போடுற ட்வீட்டுகளுக்கு இது பண்ணுறது, இப்படி தான் அதோடு சுருங்கி போகுது. அப்போது லட்சக்கணக்கான பேர் அதில் மெம்பர்களாக இருந்தாலும் இந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட நடவடிக்கைன்றது பெருசாக இல்லை அப்படின்றது இப்போ அவர்கள் தரப்பு இதுவாக இருக்குது. இதில் உள்ளே பூந்து கூடயே இருக்கிற ஆட்களும் சேர்ந்து அடிக்கும் பொழுது அது இன்னும் பெரிய சிக்கலை உருவாக்குது. அப்போ நீங்கள் உங்கள் சண்டையை நேரெதிரில் போரை நடத்தாமல் உள்ளே சுற்றிக்கின்னு உள்ளேயே கத்தி சுற்றிக்கிட்டு அதுக்கு வெளியில் இருக்க சில ஆத ஆளுங்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டு உள்ளே குழப்பம் வச்சுட்டு இருந்தால் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? இதுதான் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஐடி விங்குடைய பிரச்சனை.
அதை தான் டிஆர்பி ராஜா அவர்களும் சொல்கிறாரு. திமுகவோட கம்பேர் பண்ணும்போது அதிமுகவோட ஐடி விங் வந்து அந்த அளவுக்கு கம்பேரே பண்ணக்கூடாது, நாங்கள் அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறோம்.
நீங்கள் பெரிய பலகீனமாக இருக்கிறது திமுக. ஆனால் அதை மறைச்சிக்கிட்டு அவங்க பெரிய படம் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மிருகங்கள் சண்டை போடும்போது உருவத்தை அப்படி உயர்த்தி காமிச்சிட்டு இருக்கும் அந்த பறவைகள் இதெல்லாம். ஏன்னா அப்போ தான் படம் காட்டுறதுன்னுவாங்க. அது பய பயப்படுவான், எதிராளி பயப்படுவான். இந்த இது முள்ளு முள்ளாக இருக்குமே முள்ளமன்றி பார்த்தீங்கன்னா அது சண்டைன்னு வந்தோன்னா முள்ளை அப்படி விரிச்சிக்கும், பந்து முள் பந்து மாதிரி இருக்கும்.
முள்ளமன்றி
நீங்கள் ஏதாவது அடித்ததுன்னா கையிலெல்லாம் பாஞ்சிரும். அதனாலேயே காயமாகி வேட்டையாட முடியாமல் சாப்பிட முடியாமல் புலி சிங்கம் இதெல்லாம் செத்து போன வரலாறுலாம் உண்டு. அதனால் முள்ளமன்றிக்கிட்ட எதுவும் வச்சுக்காதுங்க. இன்னொரு மிருகங்கள்லாம் அந்த மாதிரி இந்த படம் காட்டுறது இந்த இது மாதிரி விஷயங்கள்லாம் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி அவ்வளோ பலகீனமாக இருக்குது. திருமாவளவன் நேற்று கூட பேசுகிறார், எட்டு சீட்டு ஆறு சீட்டுக்கு தான் இவங்க தகுதின்னு எங்களை முடக்கிற வேலை பண்ணாதீங்கன்றார். யாரை சொல்கிறாரு? ஏடிஎம்கேவை சொல்கிறாரு. திமுக தானே எச்சரிக்கிறாரு. நாங்கள் நினச்சா வெளியே போயிடுவாங்க, சீட்டே தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு சீட்டு கூட இல்லாமல் தோற்று போனாலும் பரவாயில்ல, கவலைப்பட மாட்டோன்றாரு. யாருக்கு சொல்கிறாரு? இவங்களுக்கு தானே. மது போதை கலாச்சாரம் பதினைந்து வயது சிறுவர்கள் கூட அதில் ஆட்பட்டு நீ சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு வைகோ. உங்களை தானே சொல்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்து பெருசாக்கி வைகோ பேசுகிறது, வைகோ பொதுக்குழுவில் பேசுகிறத பெருசாக்கி அதெல்லாம் போட்டு பரப்பி திருமா பேசுறதை போட்டு ஒரு சினிமா மீமை போட்டு தலைவர் உங்களை தான் சொல்கிறாருன்னு எல்லாம் போட்டு எல்லாம் மாதிரி பண்ணால் தானே உங்கள் ஒர்க்கு பெருசாக தெரியும். ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளேயே அடிச்சிக்கிட்டு இருந்தால் அது எப்படி இந்த ஒர்க்கு நடக்கும்? அதை தான் டிஆர்பி ராஜா சொல்கிறாரு, எங்கள் லெவல்லாம் நீங்கள் இல்லைன்னு. ஏன்னா அவர்கள் வந்து கட்சிக்காரங்களாம் வேலை செய்யலை, அவங்க கூலிக்கு ஆள் எடுத்து பண்ணுறாங்க, அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பற்றி போட்ட அந்த கார்ட்டூன் போட்ட நபரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேலை செய்கிற ஆட்கள் தான், கட்சிக்காரங்க கிடையாது. அவங்க ஒரு பொதுவான ஆட்கள் வேலை செய்கிறாங்க. இப்போ நாளைக்கே அவர்கள் இங்கே அதிகமாக ஹையர் பண்ணி எடுத்தால் இங்கே போடுவாங்க அதே மாதிரி கார்ட்டூன். அதனால் இது ஆக்சுவலாக அது கார்ட்டூன் கிடையாது, அது ஒரு அவதூறு சித்திரம். கார்ட்டூன்றது சட்டையர், கேலி சித்திரம், ஜாலியாக இருக்கும். நீங்களும் பார்த்தா ரசிப்பீங்க. யாரை பற்றி போட்டிருக்காங்களோ அவங்களும் ரசிப்பாங்க. துக்ளக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்போ உள்ள துக்ளக்கு அந்த மாதிரி. அதனால் இது வந்து இவர் சொல்கிற மாதிரி இவர்கள் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான் பிரச்சனை. ஆனால் இவர்கள் அடிக்கிற சில அடியெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களால தாங்க முடியல, ஓடுறாங்க. அந்த அடியே எப்படின்னா நல்லா இறங்கி அடித்தாங்கன்னா அவங்க வேறு லெவலில் இருப்பாங்க. இவங்க தான் ஆயிரம் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்து முன்னணி மாநாட்டுக்கு போயிருக்க கூடாது, ஆனால் நீங்கள் ஆள் அனுப்புகிறீங்க. எதுக்குப்பா நம்ம போனோம் அதுக்கு? அவங்களோட தேர்தல் கூட்டணி இந்து முன்னணி என்ன பாஜகவா அது? அவங்களோட கிளை அமைப்பு ஏதாவது இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன அப்படின்னு தான் இவங்க முடிவு எடுத்துருக்கணும். போய் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவர்கள் அதில் ஏறி அடிக்கிறாங்களா? பெரியாரை அவமதித்து விட்டார்கள், அண்ணாவை அவமதித்து, அண்ணா அண்ணாவும் பெரியாரும் யார்? உங்கள் ஆளுங்க தானே. கலைஞரும் சேர்த்தானே காமிக்கிறாங்க. நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணீங்க? ஆனால் உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்குது? அதிமுக பார்த்தீங்களா ஒன்றுமே கேட்கலன்னு. நீங்கள் என்ன கேட்டீங்க?
புரியுதா? இவர்கள் நோக்கம் வந்து அது இல்லை. இதில் போய் அதிமுக கலந்துக்கிச்சே, அதிமுக இதை ஏற்றுக்கிச்சு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி தானே தவிர இவர்களுக்கு கோபம் வரல. பெரியாரையோ அண்ணாவையோ கலைஞரையோ அவமதித்தது இவர்களுக்கு கோபம் வரல. இதுதான் இன்றைக்கி விஷயம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இந்த ட்ரக் போதைப் பொருட்கள் இதுக்கு அகைன்ஸ்டாக நிறைய முன்னெடுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. போன வருஷத்துலேருந்தே போராட்டங்கள் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு அவர் மட்டும்தான் அறிக்கைகள் மற்ற விஷயங்களில் வேகமாக இருக்குது. மற்ற அமைச்சர்கள் மற்றவர்களும் வந்து வேகம் எடுக்கணும். அதே மாதிரி ஐடி விங் இந்த இது எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையே இவங்க ஸ்பீடப் பண்ண மாட்டேங்கிறான்றதான் இவங்க மேலே குற்றச்சாட்டு. அதை எடுத்து அதில் இருக்க கண்டென்ட் எடுத்து கார்டாக போட்டு அந்த கார்டுகள் வேகமாக பரப்பப்பட்டு அவருடைய ஸ்பீச்சை கட் பண்ணி போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பெருசாக இல்லை. அவர் வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயங்களுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்குறது, பத்திரிகையாளர்கள்ட்டையும் டைரெக்டாக பேசுகிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். அதோடு சேர்த்து அவரும் செய்ய வேண்டியது, பிரசாத் போன்ற ஆட்கள் எப்படி இருந்தாங்க இது தெரிஞ்சிருக்கணுமா வேணாவா? ரெண்டாவது, இந்த ஐடி விங்குள்ளே இந்த மாதிரி உள்கலாட்டெல்லாம் நடக்குதில்லை, வெளியில் இருக்கிற பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கிறவங்களை பயன்படுத்திட்டு உங்கள் உள் விவகாரங்களில் பேசி பெருசாக்கு பூதாகரமாக்குற வேலைலாம் நடக்குதில்ல, அதற்கெல்லாம் ஏன் மௌனமாக இருக்கார்?
ஆமாம்.
யார் பயன்படுத்துகிறாங்க, யார் யார் பண்ணுறாங்கன்றது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்ல. அந்த வேலையை பண்ணால் தான் அதிமுக ஸ்ட்ராங் ஆகும். இல்லை விட்டு இருந்தீங்கன்னா அந்த செவுத்து அடிக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவரவர்கள் தேவைக்கு அவரவர்கள் டேமேஜ் பண்ணுவாங்க. சண்டை அங்கே போடணுன்னா இங்கே தனியாக அந்த அறத்தை ரம்பத்தை வச்சு நாற்காலி அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் எப்படி அங்கே போய் ஏறி நின்று சண்டை போட முடியும்? அதனால் இதையும் அவர் செய்யணுன்றது தான் பொதுவான விமர்சனம்.
ஓகே சார், இன்றைக்கி இந்த போதை ஒழிப்பு நாளில் போதை ஒழிப்பு குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். அது எப்படி இந்த சமூகத்தில் பரவி கிடக்கு அப்படிங்கிறத பேசணும். எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.